ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எளிமையான முறையில் இந்த மீனை நம்ம எப்படி பொரிக்கலாம்னு பார்க்கலாம். இந்த மீன் வந்து நவரை மீன், சோப்பு நவரை, சின்னது தான். இது வந்து குழம்பு வச்சதை விட பொரிக்க தான் நல்லா இருக்கும். இது குழம்பு வச்சா வந்து சின்னதுனால நல்ல டேஸ்ட் ஒன்றும் கொடுக்காது அந்த கறி. அதனால் நம்ம இதை பொரித்து எடுத்துருவோம். நல்லா கழுவிக்கிடுங்க. கழுவியது எப்படின்னு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துடுங்க. ஈஸி தான். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணி வந்து நம்ம நல்லா கழுவணும் பார்த்துடுங்க. இதை இதை வந்து சின்ன மீன் பற்றியெல்லாம் உள்ளே வந்து அழுக்கு இருக்குது. அந்த ரெண்டு மூணு தண்ணி நம்ம தொடர்ந்து இதை கழுவிட்டே இருக்கணும். கறி வைக்கிறதுக்கு வந்து இந்த மீன் வந்து அவ்வளோ எடுபடாது. சின்ன மீன்னாலே இந்த மீன் வந்து பொரிக்க மட்டும்தான் ஒரு இது இருக்குமே தவிர வேறு கறியெல்லாம் செட் ஆகாது. கழுவுனதை எடுத்துருங்க. எடுத்து அதில் வந்து மிளகு பொடி மட்டும் போட்டால் போதும். மிளகு பொடி ரெண்டு ஸ்பூனு உங்கள் எரிப்புக்கு. அதே மாதிரி பெப்பர் பொடி போடுங்க. அடுத்து மஞ்சள் பொடி, உப்பு இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா விரவி விட்டுருங்க. அந்த மீன் அந்த குடல் இருக்குல்ல, அந்த பகுதியில் எல்லாம் வந்து அது நல்லா படணும். படியதுக்கு அளவு நல்லா விரவி விட்டுருங்க. விரவி நிறைய நேரம்லாம் வைக்காண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும். சின்ன மீனால் டக்குன்னு உப்பெல்லாம் பிடிச்சிடும். இதுக்காண்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பார்க்கணுன்னா இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே வச்சாலே அது வந்து டக்குன்னு உப்பெல்லாம் பிடிச்சிடும். விரவி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம நார்மலாக மீன் பொரிக்கிறது போல் எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சோன்னா மீனை தூக்கி போட்டுற வேண்டியதான். போட்டு மீனை போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். மீன் வெந்துட்டு ஒரு பக்கம், மறுபக்கம் மறைச்சி போடியும்.
எனக்கு மோ தான் ரெண்டு வயசு தான் ஆகுது. அவள் சத்தம் போட்டு கிடைக்க மீன் பொரிக்க பற்றியெல்லாம் அவளை தூக்கி காட்டணுமா? அந்த எண்ணெய் அவ்வளோதான் மேலே போட்டு நான் என்ன அதில் பொரிச்சதுக்கே எனக்கு மேலேயே தெரிக்குது. அவளை தூக்கி காட்டணுமா? அதுதான் சத்தம் போட்டுகிட்டே இருக்கேன். மீனை பொரித்து எடுத்துற எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான முறை தான். இதுக்காண்டி அது இதுன்னு நம்ம ஒன்றும் செய்யாண்டாம், எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நெக்ஸ்ட்டு வீடியோஸ் வந்து போடக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.